Purananuru padal செல்கென விடுமே! பாடியவர்: ஒக்கூர் மாசாத்தியார். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. கிடுக சிந்தை கடிதுவள் துணிவே. மூதின் மகளிர் ஆதல் தகுமே. மேல்நாள் உற்ற செருவிற்கு இவள் தன்னை. யானை எறிந்து களத்தூழிந் தன்னே. நெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன். பெருநிரை விலக்கி ஆண்டுபட் டனனே. இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி. வேல்கை கொடுத்து வெளிதுரித்து உடியிப். பாருமயிர்க் குடுமி எண்ணெய் நெய்வி. ஒருமகன் அல்லது இல்லோள். செருமுக நோக்கி செல்க என விடுமே! இவள் எண்ணம் கெட்டொழியட்டும். இவளது துணிவான செயல் கடுமையானது. இவள் மூதில் மகளிருள் ஒருத்தியாக இருத்தல் வேண்டும். இவளது கடுமையான எண்ணம் கெட்டொழியட்டும். நேற்றைக்கு முந்தைய மேனாள் நடந்த போரில் இவளது அண்ணன் பகைவரின் யானையை வீழ்த்திய போரில் போர்க்களத்திலேயே மாண்டான். நேற்று நடந்த போரில் இவளது கணவன் பகைவரின் அணிவகுப்பு பிளவுபடும்படி விலக்கிக் கொண்டு முன்னேறி அங்கேயே மாண்டான். இன்றும் போர்ப்பறை ஒலி கேட்டவுடன் ஏதாவது செய்ய வேண்டும் என்னும் ஆவலுடன் எண்ணிப் பார்த்து தன் ஒரே ஒரு மகனை, இளம் பிள்ளை பரந்து கிடந்த அவன் தலைமுடியை எண்ணெய் வைத்துச் சீவி முடித்து வெண்ணிற ஆடையை உடுத்திவிட்டு வேலை கையிலே கொடுத்து போர்க்களம் நோக்கிச் செல்க என்று கூறி அனுப்பி வைக்கிறாளே. இவள் சிந்தை துணிவு கெட்டொழியட்டும். மூதில் மகளிர் மூத்த மறக்குடிப் பெண்டிர். மூதாட்டி ஒருத்தி தன் மகன், கணவன் ஆகியோரை போரில் இழந்தும் போர்க்களம் நோக்கி தன் இளம் மகனையும் தயக்கமின்றி அனுப்புகிறாள். அவளது துணிவும் எண்ணமும் வியக்கத்தக்கது. மூதில் மகளிர் மரபில் வந்தவள் அவள். அவளது இத்தகைய மன உறுதி பாராட்டத்தக்கது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.